Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசியவாதி Sahanaz Begum அவர்கள். வணக்கம் ஜி.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
தமிழகத்துல தற்போது அமைந்திருக்கக்கூடிய ஒரு கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணி. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தனித்தனியே தேர்தலை வந்து சந்தித்த இந்த கட்சிகள் இப்போது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இணைந்து தேர்தலை வந்து போட்டியிட போறாங்க. பாஜக அதிமுக கூட்டணியை அமித்ஷா அவர்கள் வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறார். நீங்க இதை எப்படி ஜி பாக்குறீங்க?
சார், இது வந்து ஒரு நான் நல்ல விஷயமா தாங்க சார் பாக்குறேன். ஏன்னா ரெண்டு பேருடைய ஐடியாலஜியுமே வந்து பெரும்பாலும் நல்லா தான் ஒத்து போகும் இல்லையா? இப்ப வந்து அமித்ஷா அவர்களே வந்து நேரடியா வந்து இதை உறுதிப்படுத்திட்டு போயிருக்காங்க. இன்னும் வந்து எலெக்ஷனுக்கு ஒன் இயர் இருக்கு. அதுக்குள்ள வந்து ரெண்டு சைடுல இருக்க தொண்டர்களுமே வந்து மிங்கிள் ஆயிருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு சில மிஸ்டேக்ஸ் இருந்தது வாஸ்தவம் தான். அதனாலதான் வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து ஆஹ் ஒரு மேல வந்து அவங்களால ஒரு எம்பிக்களை வந்து கொடுக்க முடியாத முடிக்க முடியாம ஆயிருச்சு. ஆனா இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில கண்டிப்பா வந்து இன்னைக்கு இருக்கிற ஆளும் கட்சியை அகற்றியே ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கு தமிழ்நாடே போய்கிட்டு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு ஆளுங்கட்சி மேல ஒரு வெறுப்பு வந்துருச்சு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. நம்மள நம்ம கூட கூட பிறந்த சகோதரர்கள்லாம் பாருங்க, நல்லா குடிகாரன் ஆக்கிட்டாங்க. இந்தியாவிலே வந்து பதிமூன்றரை பர்சன்ட் வந்து அதிகமாக குடிக்கும் நம்பர் ஒன் மாநிலம் நம்ம தமிழ்நாடு தாங்க சார். அதே மாதிரி பார்த்தோம்னா இன்னைக்கு எவ்வளவு விலைவாசி எல்லாம் பார்த்தோம்னா டே பை டே ஏதாவது ஒண்ணு கூடிக்கிட்டே தான் இருக்கு. சொத்து வரி கூடியிருக்கு. மாசம் மாசம் கரண்ட் பில்லு எடுப்போம்னு சொன்னாங்க, கரண்ட் பில்லு எடுக்கல. வேலை வாய்ப்பு சுத்தமா இல்லைங்க சார். இன்னைக்கெல்லாம் எவ்வளவு பேருக்கு வேலை இல்லாம சும்மா வெட்டி அலையறாங்க, படிச்சுட்டு வெட்டி அலையறாங்க சார். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். புதுசா வந்து இந்த நான்கு அஞ்சு வருஷத்துல எந்த ஒரு தொழிலுமே வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வரவே இல்லை. இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னொன்னு வந்து யாருக்குமே இங்க பாதுகாப்பு இல்லைங்க சார். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு கூட இன்னைக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லை. டீச்சர்ஸ் எல்லாம் எந்த மாதிரி ஸ்கூல்கள்ல நடந்துக்கிறாங்கன்னு பாத்துக்கோங்க. போலீஸ்க்கு ஒரு பாதுகாப்பு இல்லை. அதனால பார்த்தோம்னா அப்படியே எல்லா மக்களுமே ஒரு வெறுத்து போய் தான் இருக்கிறாங்க. இந்த கூட்டணி வந்து எனக்கு என்னைய பொறுத்த வரைக்கும் நல்ல கூட்டணி, நல்ல ஆட்சி நடத்துவாங்கன்னு நான் நினைக்கிறேங்க சார். எல்லாரும் இப்ப நான் சோசியல் மீடியால பாக்குறேன், எல்லாமே இலவு வீட்டுல உட்காந்த மாதிரி எல்லாரும் போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க சார். இது வந்து நிஜமாவே வந்து பாஜக தொண்டர்கள் தான் இவங்க இப்படி போஸ்ட் போடுறாங்களா, இல்லாட்டி இந்த இருநூறு ரூபா ஊப்பிகள், அப்புறம் இந்த ஸ்லீப்பர் செல்ஸ் ஏதாவது உள்ள இறங்கி இப்படி இந்த வேலைகளை பண்றாங்களானே தெரியலங்க சார். உண்மையான பாஜக தொண்டன் வந்து இப்படி போஸ்டே போட மாட்டாங்க சார். நான் வந்து அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வச்சா நாங்க வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டோம், ஏடிஎம்கே நிக்கிற இடத்துல வந்து நாங்க ஓட்டு போட மாட்டோம்னு சொல்லவே மாட்டாங்க. இவங்களுடைய தேவை வந்து இன்னைக்கு ஒரு ஆட்சி மாற்றம் தேவை. இத வந்து மேலிடம் சரியா புரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேங்க சார். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நடக்கிற பிரச்சனைகள் வந்து அவங்க நல்லா வந்து அனலைஸ் பண்றாங்க. இங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து நமக்கு annamalai அவர்களை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணதே வந்து மேலிடம் தான், பாஜக மேலிடம் தான். அவங்களுக்கு தெரியும் இவருடைய கெப்பாசிட்டி என்ன, இவருடைய குவாலிட்டி என்ன, இவர் எந்த மாதிரி இங்க பாஜகவை வளர்த்திருக்காங்க அப்படின்னு. யாருமே பாஜகவுடைய வளர்ச்சியை வந்து யாருமே இது வரைக்கும் எதிர்பார்க்கல. இப்படி எல்லாம் வருமா, யாரோ ஒருத்தவங்க இருப்பாங்க தலைவராக இருப்பாங்க. ஆனா இந்த முறை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாள் எல்லாருமே வந்து ஒரு டென்ஷனாவே தான் இருந்தாங்க. அதை வந்து முறியடிச்சிருக்காங்க. ஒரு எதிர்பார்ப்பு கூடி இருக்கு. இப்ப நம்ம சாதாரண மனுஷன் எனக்கே ஒரு பெண் எனக்கே தெரியும் போது பாஜக மேலிடத்துக்கு கண்டிப்பா வந்து annamalai அவர்களுடைய உழைப்பு தெரியும் சார். கண்டிப்பாக வந்து பாஜக கூட்டணி வச்சாதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆஹ் ஆட்சி அமைக்க முடியுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. இவ்வளவு பேரு பேசுறாங்களே, ஒவ்வொருத்தரும் ஒரு பத்து பேரையாவது மெம்பர்ஷிப்பா சேர்த்திருப்பாங்களா சார்? கண்டிப்பா சேர்த்திருக்க மாட்டாங்க. இந்த போஸ்ட் போடுறவங்க எல்லாருமே பாருங்களேன், இந்த கமெண்ட்ல சண்டை மட்டும் தான் போட்டுக்கிட்டு இருப்பாங்க, தரையில இறங்கி வேலை பார்க்க மாட்டாங்க. இன்னைக்கு இவ்வளவு இவ்வளவு இடத்துக்கு வந்திருக்கிறது ஒரே காரணம் annamalai. இதுல மாற்று கருத்து ஒன்றுமே இல்லை, இதை மாற்றவே முடியாது, அதுதான் உண்மை. ஆனா வந்து பாஜக மேலிடம் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு annamalai மட்டும் பத்தாது, இவருக்கு அடுத்து இன்னும் வந்து பத்து annamalai வரணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இது வந்து ஒவ்வொரு மாநிலத்திலுமே அவங்க நினைக்கிறது அப்படிதாங்க சார். இன்னொன்னு நான் பாக்குறேன்னா, எதற்காக வந்து அடுத்த வருஷம் கண்டிப்பாக வந்து என்டிஏ கூட்டணி வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, இன்னொரு பஞ்சாபாக தமிழ்நாடு மாறக்கூடாது, இன்னொரு வெஸ்ட் பெங்காலாக நம்ம தமிழ்நாடு மாறக்கூடாதுங்கிறத வந்து கொஞ்சம் சீக்கிரமா இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன் சார். பஞ்சாப்ல எல்லாம் பார்த்தோம்னா ஏழு பேர்ல ஒருத்தவங்க வந்து ட்ரக் எடிக்டா இருக்காங்க சார். அவங்க வீட்டுல அந்த குழந்தைகளை வந்து கால்ல சங்கிலியை கட்டி போட்டு வீட்டுல போட்டு வச்சிருக்காங்க சார். அப்படி ஒரு சூழ்நிலை வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வர வேண்டாம்னு நினைக்கிறாங்க. வெஸ்ட் பெங்கால்ல எல்லாம் பார்த்தோம்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைங்க சார். அங்க வந்து குறிப்பாக வந்து அஹ் யாருக்குமே பாதுகாப்பு இருக்காது. அது கிட்டத்தட்ட வந்து ஒரு இஸ்லாமிக் ஸ்டேட்டுன்னு அங்க இருக்கும் ஒரு எம்எல்ஏவே சொல்றாங்க. நடு ரோட்ல ஒரு பொண்ணை போட்டு பெல்ட்டால ஒரு ஆளை அடிக்கிறாங்க சார். கேட்டதுக்கு அந்த பொண்ணு இன்னொரு ஆம்பளை கூட பேசிக்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிற அந்த பொண்ணுக்கும் அந்த அடிச்ச ஆளுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. இது ஒரு எம்எல்ஏ கேட்கும்போது அவங்க அவர் சொல்றாரு, இது வந்து ஒரு இஸ்லாமிக் ஸ்டேட்டு, அப்படித்தான் நடக்கும் அப்படின்னு ஓப்பனாவே சொல்றாங்க பாத்துக்கங்க. இன்னொரு விஷயம் நான் முக்கியமா சொல்ல வேண்டியது, வெஸ்ட் பெங்கால்ல சந்தேஷ் காலின்னு ஒரு ஏரியா இருக்குங்க சார். அந்த ஏரியா வந்து ஒரு படகு மூலியமா போய் ஒரு தனி தீவு மாதிரி அந்த கிராமம். அந்த கிராமத்துல இருக்கும் மக்கள் எல்லாருமே வந்து பழங்குடியின மக்கள். அங்க இருக்கும் இந்து பெண்களை ஷாஜஹான் ஷேக் அப்படின்னு சொல்ற ஒரு நபர் அஹ் தொடர்ந்து பாலியல் தொந்தரவு கொடுத்து டெய்லி வந்து எங்க அந்த பெண்களை வந்து கட்சி ஆபீஸ்ல கொண்டு போய் விட்டுட்டு போங்க அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் விழு விட்டுட்டு போய் அந்த பெண்களுடைய வாழ்க்கையவே வந்து சீரழிச்சுட்டாங்க சார். இது வந்து மம்தா பானர்ஜி அவங்களுடைய கட்சிக்காரரான அந்த ஷாஜகான் ஷேக் அப்படிங்கிற நபர். அந்த ஆள் பார்த்தா மாப்பிள்ளை மாதிரி அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கடைசியில இதை யாரு கண்டுபிடிச்சான்னா, ஒரு ரேஷன் பொருட்களை வந்து அந்த மக்களுக்கு கொடுக்காம கடத்திட்டு போனாங்க சார். அப்ப அந்த ரேஷன் அதிகாரிகள் வந்து என்ன ஏதுன்னு சொல்லி கண்டுபிடிக்கும் போதுதான் இந்த பிரச்சனைகள் எல்லாமே அவங்களுக்கு இந்த பொருட்களை யார் கடத்துறாங்க, ஷாஜகான் ஷேக். அப்ப அந்த அளவோட பின்னணி என்னன்னு பார்க்கும்போது அங்க இருக்கும் அந்த பழங்குடி மக்களை பூரா பயமுறுத்தி அடிச்சு துன்புறுத்தி அந்த மக்கள் ரொம்ப கொடுமைப்படுத்திருக்காங்க சார். இது எந்த தமிழ்நாட்டு மீடியால எதுவுமே காட்டல. ஏன்னா இது வந்து அந்த புள்ளி வச்ச கூட்டணியில இருக்கிறாங்க இல்லையா மம்தா பானர்ஜி, அதனால காமிக்கலங்க சார். மிகப்பெரிய போராட்டம், புரட்சி வெடிச்சு அந்த மக்களை வந்து அவங்க காப்பாத்துறதுக்குள்ள மிகப்பெரிய பாடுபட்டுட்டாங்க சார். இது மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து இப்படி வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க சார். அது மட்டும் இல்லாம வெஸ்ட் பெங்கால்ல இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா, நம்ம பிள்ளைய நம்ம அடிக்க முடியாது, உன் பிள்ளைய நீ அடிவீங்க அடி பாப்போம்னு சொல்லிட்டு வந்து வீம்புக்கு சண்டை போட்டு மண்டையை உடைச்சு விட்டு போயிருவாங்க சார். அங்க அவ்வளவு ரவுடிசம் நடக்குது, ஒரு தொழில் வேலை வாய்ப்புகள் இல்ல. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல நடக்குது இல்லையா, எந்த ஒரு தொழில் தொடங்க யாருமே ஏன் இங்க வரமாட்டேங்கிறாங்கன்னா அதிகமான கமிஷன் கேக்குறாங்க, ஊழல் அதிகமாக இருக்கு, ரவுடிசம் அதிகமாக இருக்கும்போது இங்க எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லைன்ட்டு தான் இன்னைக்கு எல்லாம் உத்தரப்பிரதேசத்துக்கும் மத்திய பிரதேசத்துக்கும் தொழில்கள் எல்லாமே போகுதுங்க சார். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து நம்ம வீட்டை வந்து நம்ம ஒரு சுண்ணாம்பு அடிக்கிறோம், ஏதாவது ஒரு ரெனிவேட் பண்ணணும்னா கூட ஒரு பத்து பர்சன்ட் அங்க இருக்கிற கவுன்சிலருக்கு வார்டு மெம்பர்ஸ்க்கு கொடுக்கணும். இன்னும் ஒரு பத்து பர்சன்ட் வந்து அங்க வந்து கட்டுமணி வாழா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்து ஒரு பர்சன்டேஜ் அவனுக்கு கொடுத்தா மட்டும்தான் நம்ம வீட்டுக்கு வெள்ளை அடிக்க முடியும், ரெனிவேட் எதுவுமே பண்ண முடியும். கொடுக்காம எந்த ஒரு வேலையுமே அங்க இருக்க ரவுடிகள் பண்ண மாட்டாங்க. இப்படி நூறு காரணங்கள் நான் சொல்லலாம் சார். இதை வந்து அவங்க கொஞ்சம் ஈஸியா விட்டுட்டாங்க. மம்தா பானர்ஜி ஆட்சியில என்ன நடக்கக்கூடாதோ எல்லாமே அங்க நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட பாருங்க சார், எவ்வளவு ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த வக்ஃப் போர்டை வச்சு வக்ஃப் போர்டுல வந்து எவ்வளவு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அந்த மக்களை பூரா தூண்டி விட்டு இது வரைக்கும் மூணு பேர் இறந்திருக்காங்க. இதற்கு போன வருஷம் எலெக்ஷன் டைம்ல எல்லாம் பாஜகவுக்கு ஓட்டு போட்டாங்கிற ஒரே காரணத்திற்காக இரண்டாயிரம் மக்கள் வந்து இன்னைக்கும் அஸ்ஸாம்ல அகதிகளாக இருக்கிறாங்க சார். பிறந்த நாடு, பிறந்த மாநிலம், அவங்க சொத்து பத்தி எல்லாத்தையும் விட்டுட்டு அஸ்ஸாம்ல போய் உட்காந்து இதை வந்து ஆறு மாசத்துக்கு போன வருஷமே அடிக்கடி வந்து ஹேமந்த பிஸ்வ சர்மா சொல்லுவாரு, வெஸ்ட் பெங்கால் மக்கள் எங்கிட்ட வந்து அகதிகளாக இருக்கிறாங்க, இவ்வளவு மோசமா இவங்க ஆட்சி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வர்ற இந்த அடுத்து வர்ற இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் ஏற்படலைன்னா அடுத்து வர்ற வருஷங்கள்ல இது பூரா தமிழ்நாட்டிலும் கண்டிப்பா நடக்கும், இல்லை எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு நடக்கிற ஒரு பத்து சதவீதத்துக்கே எல்லாரும் வந்து இவ்வளவு அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க, இப்படி நடக்குது ஆட்சி, அப்படி நடக்குது ஆட்சி. அஹ் ஒண்ணுமில்ல, ஒரு பாஜக தொண்டர் ஒரு திருச்செந்தூர் கோயில்ல போய் இது சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்து போடுறாங்க. காலையில நாலு மணிக்கு அவங்க வீட்டுல போய் போலீஸ் நிக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் யார் அந்த சாருங்கிறத கண்டுபிடிக்கல கண்டுபிடிக்க முடியல. ஒரு போலீஸை வந்து நடு ரோட்ல போட்டு அடிக்கிறாங்க, அந்த ஆளை கைது பண்ண முடியல. டெய்லி வந்து ஒரு கொலை நடக்குது, ரேப் பண்றாங்க, அவங்கள யாரையுமே பிடிக்கல. ஆனா ஒரு சின்ன விஷயத்தை எடுத்து ஒரு வீடியோ போட்டதுக்காக காலையில நாலு மணிக்கு போய் போலீஸ் கதவு கதவு தட்டிட்டு நின்றுருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட்ட பல கிராமங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் கரண்ட் இல்லைங்க சார், தண்ணி இல்லைங்க சார்.
எல்லாரும் வந்து பல ஏரியா பல கிலோமீட்டர் போய் பைக்குகள்ல தண்ணி பிடிச்சிட்டு வருவாங்க, பல கிலோமீட்டர் போய் வீட்டுக்கு பொருள் வாங்கிட்டு வருவாங்க. இது வந்து அந்த அராஜகத்தின் உச்சமாதாங்க சார் எல்லாருமே அங்க பாக்குறாங்க. அந்த மக்கள்லாம் அப்படி ஒரு பா பாவப்பட்ட மக்கள். அவங்க எல்லாம் வந்து பிரசிடென்ட் ரூலை வந்து நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கிறாங்க, ஆனா பண்ண மாட்டேங்கிறாங்க. பாஜக வந்து கண்டிப்பா பண்ணாதுங்க சார். அஹ் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை வந்து அவங்க தமிழ் படுத்தவே மாட்டாங்க. ஏன்னா பெரிய இது வந்து மிகப்பெரிய இஷ்யூஸ் ஆகும். அதெல்லாம் வந்து நமக்கு மக்களுக்கு தெரியல. எல்லா விஷயத்தையுமே மக்கள்கிட்ட சொல்லிட்டு தான் முடிவெடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க சார். நம்மளை விட ரொம்ப நாலேஜ் ஆனவங்க அவங்க. அதாவது மொத்தம் ஒரு பத்து பதினோரு மாநிலங்கள் மட்டும்தான் ஹிந்தி பேசும் மாநிலங்கள். மற்ற மாநிலங்கள் எல்லாமே அந்த தாய்மொழியை கொண்ட மாநிலங்கள்லயுமே போய் அந்த மக்கள் அந்த மக்களினுடைய பிரச்சனைகள் எல்லாம் அலச ஆராய்ஞ்சுதான் அவங்க வந்து அந்த ஆட்சி மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து நம்ம தமிழக மக்களின் மேல இருக்க அக்கறையினாலதாங்க சார் இப்படி கூட்டணி அமைஞ்சிருக்கு. ஏன்னா இப்ப இருபத்தோரு மாநிலங்கள்ல வந்து பாஜக ஆட்சியில இருக்கு. அடுத்து இப்ப இந்த வருஷம் வந்து பீகார், அடுத்த வருஷம் வெஸ்ட் பெங்கால், இது ரெண்டுலயுமே வந்து கண்டிப்பா பாஜக ஆட்சிக்கு வந்துருவாங்க சார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. அடுத்து தமிழ்நாடு அவங்க சொல்றாங்க இருபத்தி ஒண்ணு, நம்ம தமிழ்நாடு ஜெயிச்சா அவங்களுக்கு இருபத்தி ரெண்டு. ஆனா அடுத்த அஞ்சு வருஷமும் இதை விட மோசமான ஆட்சியை தான் வந்து இன்னைக்கு ஆளும் அரசாங்கம் வந்து கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் நமக்கு என்ன அவங்க செஞ்சிருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடி நிதி கொடுத்திருக்காங்க. அதுகளை கூட நமக்கு சரிவர வந்து மக்களுக்கு எந்த ஒரு நல திட்டங்களுமே செய்யாம நாங்க டெய்லி ஒரு திட்டத்தை கொண்டு வரோம்னு சொல்லிட்டு அப்படியே பொய் சொல்றாங்க. தமிழ்நாட்டுல பாலாறும் தேனாரும் ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மீடியாவை வச்சு அப்படியே போக்கஸ் பண்றாங்க. தயவு செய்து நான் அந்த சொல்றேன் தான், ஏடிஎம்கே தொண்டர்களாகட்டும் பாஜக தொண்டர்களாகட்டும் எமோஷனல் ஆகாதீங்க, அறிவை வந்து கடன் கொடுக்காதீங்க, எல்லாத்துக்குமே போய் ரிப்ளை பண்ணி உங்க டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இது வந்து ஒரு ப்ரொபகண்டா, ஆஹ் இருக்கிற தொண்டர்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ணி உள்ளுக்குள்ள அடைச்சிட்டு போகணும், இவங்க வந்து ஒரு சுமூகமாக இருக்க கூடாதுன்னு நினைச்சு இவ்வளவு வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க தயவு செய்து அதை நம்பாதீங்க. கிரவுண்ட்ல இறங்கி வேலை பாருங்க. இன்னும் உங்களால எவ்வளவு பேரை வந்து உள்ள கொண்டு வர முடியுமோ ஆஹ் கட்சிக்கு மெம்பர்களா கொண்டு வாங்க. அதை விட்டுட்டு இனிமேல் வந்து நான் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டேன், நீங்க நோட்டா கூட போட்டி போடுங்க, இன்னும் ஓட்டு பெர்சன்டேஜ் குறைஞ்சிடும். கண்டிப்பா ஓட்டு பெர்சன்டேஜ் எல்லாம் கூடவே கூடாதுங்க சார். இது வந்து நல்ல ஒரு பலமான கூட்டணி, கண்டிப்பாக வந்து ஒரு வெற்றியை தான் கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இப்ப annamalai அவர்கள் வந்து இன்னைக்கு மாநில தலைவராக இல்லாட்டியுமே வந்து நம்ம கூட தான் இருப்பேன்னு அவர் சொல்றாரு. நான் இனி அடிக்கும் ஒவ்வொரு பாலும் நான் சிக்ஸர் தான் அப்படின்னு சொல்லும் போது எவ்வளவு கான்பிடென்டா சொல்றாரு. அவருடைய வாய்ஸ்ல வந்து ஒரு தொய்வு இல்லைங்க சார், ஒரு ஃப்ரீயா இருக்கிறாரு. அவருடைய பாடி லாங்குவேஜ் எல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப லிபரலா இருக்கு.
இதெல்லாம் வந்து ஏன் மக்கள் வாட்ச் பண்ணாம இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. அவருடைய வாய்ஸ்ல வந்து ஒரு அழுத்தமே இல்லைங்க சார், ரொம்ப ஃப்ரீயா இருக்காங்க. இது எல்லாமே வந்து பல நாட்களாக வந்து ஆஹ் கட்சி மேலிடம் annamalai அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி தான் எல்லாமே பண்ணிருக்கிறாங்க. எல்லா விஷயத்தையும் வந்து நம்ம annamalai வச்சுதான் எல்லாமே பேசணும் வச்சோம்னு சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அவங்க வந்து எல்லாமே வந்து கிட்டத்தட்ட பல மாதங்களுக்கு முன்னாடியே வந்து இதெல்லாம் திட்டமிட்டு இருப்பாங்க சார். எல்லாமே நமக்கு சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு நல்ல தொண்டர் என்ன செய்யணும், ஒரு நல்ல தமிழக மக்களை நமக்கு ஒரு நல்ல ஆட்சி வேணும், அவ்வளவுதான் நம்ம நினைக்கணும். ஆஹ் annamalai அவர்கள் வந்து கண்டிப்பா நம்ம கூட தான் இருக்க போறாங்க. நம்ம நம்ம ஊர்களுக்கு வந்து நம்மகிட்ட எல்லாம் ஓட்டு கேட்க தான் போறாரு. நம்ம அவங்ககிட்ட அவர் குறைய குறைகளை எல்லாம் நம்ம சொல்லத்தான் போறோம். நம்ம அவருக்கு வந்து ஒரு சப்போர்ட்டா இருக்கணும். நேத்து வந்து செப்பல் கொடுத்தாரு நம் நயினார் நாகேந்திரன் ஐயா அவர்கள். அவங்க வந்து கொடுத்து வந்து போர்ஸ் பண்ணி போட வச்சிருக்கிறாங்க. நானே நினைப்பேன் சார், இப்ப செப்பல் போடாம இருக்கிறாங்க, இப்ப எலெக்ஷன் டைம்ல எல்லாம் வெயில் காலம் எப்படி நடந்து போவாங்கன்னு நாள ரொம்ப நாளா வந்து யோசிச்சுட்டு இருக்கேன் பாத்துக்கோங்க. அது வந்து ஒரு மைண்ட் எனக்கே ஒரு ஃப்ரீயா இருக்கு, பரவாயில்ல செப்பல் போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது அப்ப அவங்களுக்கு அந்த கான்பிடென்ட் இருக்கு. கண்டிப்பா அவங்களுடைய உளவுத்துறை வந்து அவங்களுக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்கும் சார். ஆஹ் குருமூர்த்தி ஐயா அவர்கள் வந்து அர்ணப் கோஸ்வாமிக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அவர் சொல்றாங்க சார், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏடிஎம்கேவும் பாஜகவும் கூட்டணி அமைஞ்சிருந்தா மினிமம் டுவெண்ட்டி ஃபோர் சீட்ஸ் வந்து ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க சார். அது எவ்வளவு பெரிய விஷயம் அவங்க கால்குலேட் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. இப்ப இன்னும் வந்து annamalai அவர்கள் மேல இருக்க கிரேஸ் கூடுது. அவருடைய உழைப்பு கண்டிப்பாக வீணாக போகாது. அவர் வந்து ஒரு பிரதமர் மெட்டீரியல், அது எல்லாருக்கும் தெரியும், நமக்குமே தெரியும். கண்டிப்பா நம்ம தமிழ்நாட்டை அவர் தான் ஆள ஆள போறாங்க. இதை வந்து அந்த சோசியல் மீடியாவுல இருக்கிற மக்கள் வந்து சும்மா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காம தரையில இறங்கி கிரவுண்ட்ல இறங்கி வேலையை பாருங்கன்னு தான் சார் நான் சொல்லுவேன். இதுக்கு மேல எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. கண்டிப்பா புரிஞ்சுக்கிருவாங்க சார். அந்த ஒரு மன வருத்தம் எல்லாருக்குமே இருக்கு, இல்லைன்னா சொல்லல. பட் வந்து மூ மூணு வருஷம் தான் அவங்களுடைய, அதை என்ன சொல்றாங்கன்னா மூணு வருஷம் தான் அவங்களுடைய கட்சி பாலிசி அப்படிங்கிறாங்க. தேவைப்பட்டால் மாத்திக்கலாமா அப்படின்னு சொல்றாங்க. பட் இன்னொரு தலைவரும் உருவாக்கணும்னு கட்சி மேலிடம் நினைக்குது. அதை கண்டிப்பாக வந்து தொண்டர்கள் வந்து மதிக்கணும். யோகி ஆதித்யநாத் அவர்கள்லாம் வந்து மாநில தலைவராகவே இருந்தது இல்லைங்க சார். மோடி ஐயா அவர்களுமே வந்து மாநில தலைவராக இருக்க இருக்கவே இல்லை. அவங்கெல்லாம் டைரக்டா அவர்லாம் எம்பியா இருந்தவர் யோகி ஆதித்யநாத். இன்னைக்கெல்லாம் பாருங்க அவங்க மாநிலத்தை அப்படியே அடிச்சு விளையாடுறாரு. அடுத்த வருஷம்லாம் அப்படியே பயங்கரமா இருக்கும் சார். அவங்களுடைய சட்டமன்ற தேர்தல்லாம் ஸ்வீப் பண்ணி மேல வருவாங்க சார். அந்த அளவுக்கு அவருடைய மாறுதல்கள் ஏற்படுத்தியிருக்காங்க அந்த மாநிலத்துல. அதனால எல்லாரும் வந்து இந்த சோசியல் மீடியாவில சண்டை போடுற போடுறதை விட்டுட்டு தயவு செய்து எல்லாரும் ஒற்றுமையா இருந்து அடுத்த இருபத்தாறுல ஒரு நல்ல ஆட்சி அமையணும்னு நினைங்க. எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்னா கண்டிப்பா ஆட்சி மாற்றம் வேணும். நான் வந்து இதை வந்து ஒரு ஐவாஷ்காக நான் சொல்லல. இனி அடுத்து நான் ஒவ்வொரு பதிவுகளும் ஒவ்வொரு மாநிலத்துல வந்து காங்கிரஸ் ஆளும்போது எப்படி இருந்தது, இப்ப பாஜக அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு எவ்வளவு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குங்கிறத நாங்க ஒவ்வொரு பதிவுல நாங்க வித் எவிடன்ஸோட நாங்க சொல்ல காத்துக்கிட்டு இருக்கோம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றிங்க சார்.